தொல்லியல் ஆணைக்குழுவில் இணைய சிறுபான்மையினர் விரும்பவில்லை, சபை முதல்வர் அமைச்சர் பிமல் ரத்நாயக்க தெரிவிப்பு என்பதாக இன்றைய தினகரன் பத்திரிகை தலைப்பிட, இன்றைய வீரகேசரி பத்திரிகையும் தொல்பொருள் ஆணைக்குழுவில் இணைய சிறுபான்மையினர் விரும்பவில்லை, முன்மொழிவுகளை வழங்குமாறு ஸ்ரீநேசன் எம்பியிடம் அமைச்சர் பிமல் கோரிக்கை என்பதாக இன்றைய தினம் வீரகேசரி பத்திரிகை தலைப்பிடுகிறது. தொல்பொருள் தொடர்பான ஆணைக்குழுவில் உறுப்பினராக இணைவதற்கு சிறுபான்மை இனத்தைச் சேர்ந்தவர்கள் இணக்கம் தெரிவிக்கவில்லை. கடந்த கால தவறான அனுபவங்கள் இதற்கு காரணமாக இருக்கலாம். உங்களிடம் சிறந்த பரிந்துரைகள் காணப்படுமாயின் அவற்றை முன்வையுங்கள் என சபை முதல்வரும் அமைச்சருமான பிமல் ரத்நாயக்க இலங்கை தமிழரசு கட்சியின் parliament உறுப்பினர் ஸ்ரீநேசனிடம் வலியுறுத்தியிருக்கின்றார். நேற்று இடம்பெற்ற இந்த வரவு செலவு திட்ட விவாதத்தின் போது parliament உறுப்பினர் ஸ்ரீநேசன் அவர்கள் அண்மையில் நியமிக்கப்பட்ட தொல்லியல் ஆணைக்குழுவுக்கு சிறுபான்மை சமூக பிரதிநிதி இல்லை என்று அதிருப்தியை வெளியிட்ட நிலையில்தான் அமைச்சர் அவர்கள் இந்த விடயங்களை சுட்டிக்காட்டியிருக்கிறார். இதற்கு பதில் வழங்கும் போதுதான் அமைச்சர் பிமல் ரத்நாயக்க இந்த விடயங்களை கூறுகிறார். குழுநடை விவாதத்தில் உரையாற்றிய parliament உறுப்பினர் ஸ்ரீநேசன், தொல்லியல் ஆணைக்குழுவுக்கு அண்மையில் பதினேழு உறுப்பினர்கள் நியமிக்கப்பட்டிருந்தார்கள். அவர்கள் அனைவரும் ஒரே இனம் மற்றும் ஒரே மதத்தைச் சேர்ந்தவர்களாக இருந்தார்கள். இதனை நாங்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை. இனவாதம் மதவாதம் நாட்டில் இருப்பதற்கான அடிப்படையாகவே இதனை பார்க்கின்றோம். இப்படி ஒரே இனம் ஒரே மதம் சார்ந்தவர்கள் இருந்தால் நாங்கள் என்ன நினைப்பது? நீங்கள் முற்போக்கானவர்களா? ரோகண விஜயவீர, சேகுவேரா போன்றோரின் தத்துவங்களின் அடிப்படையிலா அவர்கள் என்றால் தொல்லியல் ஆணைக்குழுவில் விடயத்தில் கவனம் செலுத்தியிருக்க வேண்டும் என்பதாக அவர் குறிப்பிட்டார். இதன் போது பதிலளித்த சபை முதல்வரும் அமைச்சருமான பிமல் ரத்நாயக்க, தொல்லியல் ஆணைக்குழுவில் இப்போது சிறுபான்மையினத்தைச் சேர்ந்த மூவர் இருக்கிறார்கள். அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகருக்கான கடும் முயற்சிகளை மேற்கொண்டார். அதில் இணைவதற்கு புத்திஜீவிகள் பலர் விருப்பமின்மையை தெரிவிக்கிறார்கள். இணைக்கப்பட்ட சிலருக்கு பல்வேறு தடவைகள் கூறியே அதில் இணைந்தார்கள். இதற்கு வரலாற்றில் இருந்த பிழையான அனுபவங்கள் காரணமாக இருந்திருக்கலாம். ஆனால் இது தொடர்பில் நடவடிக்கை எடுக்குமாறு நான் அமைச்சர் சுனில் செனவிக்கும் கூறியிருந்தேன். இதன்படி இப்போது பத்தொன்பது பேரில் மூவர் நீங்கள் கூறும் பகுதியிலிருந்து உள்ளடக்கப்பட்டிருக்கிறார்கள். இவர்களையும் கடும் முயற்சிகளுக்கு மத்தியிலேயே உள்ளீர்த்தோம். உங்களிடம் யோசனைகள் இருந்தால் அவற்றை முன்வையுங்கள், உரிய நடவடிக்கைகளை மேற்கொள்கிறோம் என்பதாகவும் அமைச்சர் ரத்நாயக் அவர்கள் தெரிவித்தார். தொல்லியல் திணைக்களத்தில் தொல்லியல் குழுவில் கடந்த காலங்களில் இடம்பெற்ற சம்பவங்கள் தெரியும். எனவே அதன் போது இந்த சின்னங்கள் மறைக்கப்படுகின்ற வாரங்கள் அல்லது வேண்டுமென்றே திட்டமிட்டு அளிக்கப்படுகின்ற வாரங்கள் என்று பல விடயங்கள் காணப்பட்டன. அந்த கடந்த கால அனுபவங்கள் காரணமாக அவ்வாறு நாங்களும் இந்த விடயத்துக்கு துணை போய்விடக் கூடாது என்ற அச்சத்தில் இவ்வாறு புத்திஜீவிகள், tamil அல்லது முஸ்லீம் சார்ந்த புத்திஜீவிகள் இவ்வாறு அதற்கான பின்னடைவை சொல்லியிருக்கலாம் அல்லது போவதற்கான விடயங்களை இயலாது என்று சொல்லி முடியாது என்று சொல்லியிருக்கலாம். ஆனால் இப்போது ஒரு வாராக மூவர் இணைத்திருக்கிறார்கள். மேலும் பரிந்துரைகள் இருந்தால் சொல்லுங்கள், இணைத்துக் கொண்டு பயணிக்க தயாராக இருப்பதாக பிமல் ரத்நாயக்க அவர்கள் தெரிவித்த கருத்தும் முக்கியமான செய்தியாக இன்று தினம் பத்திரிகையில் வந்திருப்பது நாங்கள் காணலாம்.